Bigg Boss season 9 Tamil, நான் ஜாக்கி சேகர். ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கி தான் வந்து பூனைக்குட்டி வெளியே வருது. இதுங்க எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு கேம் பிளான் பண்ணி அதில் வந்து பாரு வந்து ஒரு கனெக்ட் பண்ணி அந்த பாத்ரூமில் இருக்க ட்ரெஸ் எடுத்து வந்து வச்சு அதன் மூலமாக வந்து அதை கிரியேட் பண்ணி விக்ரம் அந்த இடத்தோட நகரம்னு சொல்லி அதில் வந்து உள்ளாடை இருக்குது, அதை எப்படி நான் என் வாயால் சொல்லணும்னு வியன்னா சொல்லி கடைசியில் அதில் விமன் கார்டு எடுத்து அவரை கதற வச்சு அழுதுகிட்டே விடுவாங்க.
ம்.
அரோரா சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா அவ வந்து அவகிட்ட பாயிண்ட் இல்லைன்னா ஓடி போயிடுவா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ.
இது குறித்தான விஷயங்களை மட்டும் இல்லை, ஏன் வியன்னா விக்ரமா அழ விடணும், அதற்கான காரணங்களையும் இந்த எபிசோடில் வந்து ஸ்பெஷல் வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ம்.
அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டூடெண்ட்ஸ். வியனோட கேம் பிளான் என்ன அப்படின்னா, தனக்கு கீழே எல்லாருமே இருக்கணும், தனக்கு மேலே யாருமே போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ம். ஓகே.
அதுவும் ரொம்ப கூட இருக்கிறவங்க முக்கியமாக.
இது பார்வதி இது மாதிரியே இருக்கே சார்.
அதே தான் ஆக்சுவலி இதுக்கு நான் என்ன தலைப்பு வச்சிருக்கேன்னா, பார்வதியும் வியன்னாவும் ஒன்று, அறியாதவன் வாயில மண் அப்படி தான் சொல்லணும். ஆனால் கான்டாக்ட் படி வந்துச்சு, கான்டெக்ஸ்ட் படி வந்து என்னென்னா, விக்ரம் நேற்று தான் கதறி அழுதாரு.
கான்டெக்ஸ்ட் படி. ம். ம்.
அழுது தான் மேலே இப்படி ஒரு போலி குற்றச்சாட்டு வச்சதும் அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து வியன்னா வந்து, ஏன்னா நல்லா கேட்டுக்காங்களேன், நேற்று வந்து யார் வந்து பிரபலமானாங்க ஃபைனலில் கை தூக்குற இடத்துல வந்து விக்ரமும் வினோத்தும் வந்தாங்க.
வினோத். ஆ.
வினோத் மீது வந்து ஆதிரை வைத்த குற்றச்சாட்டு வந்து வைத்தறிச்சலுடைய குற்றச்சாட்டு, அது வந்து கமருதீனும் அவரும் இருப்பாங்க.
எஸ் எஸ்.
ஏன்னா கமருதீனுடைய கேம் பிளானால தான் வந்து கமருதீனை ஆதரிக்கிறதுனாலே வந்து வினோத் வந்து ஒரு டவுன்ஃபாலை வந்து கண்டிப்பாக சந்திப்பார். அவர் எவ்வளவோ நல்லவராகவே இருந்தாலும் சரி, கேமை புரிஞ்சிட்டு விளையாண்டாலும் சரி, யார் கூட நீங்கள் சேர்றீங்க, எதுக்காக நிற்கிறீங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
மிக நீங்கள் வாய் விட்டு நீங்கள் அதுக்காக நீங்கள் மாட்டினீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ.
இன்னொருத்தன் வாய் விட்டு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க.
கரெக்டு.
ஓகேவா? இப்பயும் அதே தான், பக்கெட் எடுத்துன்னு போயிட்டு யாரோ வச்சாங்க, யாரோ பண்ணாங்க.
ஆ.
ஆனால் அந்த பக்கெட் எடுத்து வச்சவங்களை வந்து நீங்கள் ஏன் அந்த கேள்வி கேட்கல, போய் கதையை வந்து வளர்த்துறதுன்னு இருக்கு இல்லையா? ஸோ இதனுடைய எல்லா பிரச்சனையும் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா,
ம்.
ஃபைனல்ஸில் போகிற ரெண்டு பேரை வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க குறிப்பிட்டு சொன்னாங்க. ஒன்று விக்கல் விக்ரம், இன்னொன்று வினோத்.
ஓகே. இது ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் ஜாக்கி.
சொல்லுங்க.
வியன்னா வந்து எப்படின்னா அந்த வாரத்தை இதை மட்டும் எடுக்க மாட்டாங்க. போன வாரம்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாராட்டுதல் வந்து விக்ரமுக்கு விஜேஸ் அவர்களும் கொடுத்தாரு, வினோத் அவர்களுக்கும் கிடைச்சது.
ஆமாம். ம்
அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுவரை வினோதை பயங்கரமா வந்து எல்லாத்துலயும் பிடிச்சி இழுத்துட்டே இருப்பாங்க.
ம்
நீங்க தான் நான் இப்படி பண்ணீங்க அண்ணே, நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுனே அண்ணே, நீங்க இப்படி நிக்க கூடாதுனே அண்ணே, நீங்க இங்க உட்காரக்கூடாதுனேங்கிற அளவுக்கு எல்லா விஷயத்துலயும் பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க.
ம் பண்ணிட்டே இருப்பாங்க. ம்.
டக்குன்னு பாத்தீங்கன்னா வினோத்துக்கு எல்லா விஷயத்துலயும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்.
இந்த வீட்லயே உண்மையா நேர்மையா பேசுறவர் வந்து வினோத் தான், எனக்கு அவரை தான் வந்து ஃபைனல்ஸ் நிக்கணுங்கிற அளவுக்கு பேசுறதுக்கு அப்படியே பேச்ச மாத்துனாங்க.
ம். ஆமாம், பேச்சை மாற்றினாங்க.
அப்ப
அது மட்டும் கிடையாது, வினோத்தை இதுக்கு முன்னாடி எப்படி கன்னிங்காக டவுன் பண்ணாங்க, அவர் தப்பாக இன்டென்ஷன் பண்ணுறாரு, தப்பான வார்த்தைங்க யூஸ் பண்ணுறாருன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க.
எஸ் எஸ்.
இதற்கு நிகரான எல்லா விஷயங்களும் நீங்களும் பண்ணியிருக்கீங்க. நீங்களையும் வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இதே மாதிரி ஒரு வார்த்தையை வந்து துஷார்கிட்ட விட்டுட்டு கமுக்கமாக போய் அதை மறைச்சி வெளியில் சொல்லிடாதன்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ஆமாமா. ஆமா.
இதுல
அப்போ அந்த வீட்டில் வார்த்தை விடுறது சகஜம், ரைட்?
எஸ்.
அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆ.
ஆனால் நான் ரொம்ப யோகியன்னு நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களா, அங்கே தாங்க தப்பு வருது.
இதுல இந்த விஷயத்துல விக்ரம் பொறுத்த வரைக்கும் கரெக்டா சொல்வாரு. அவங்க இவங்க போயிட்டு அவரை வந்து மடக்கிறதே எப்படின்னா வார்த்தையை விட்டாருன்னு அவர் சொல்லுவார்.
ஆமாம்.
எல்லாருமே மனுஷங்கம்மா, வார்த்தையை விட்டுடுறோம்.
ஆ ம்
ஆனா வார்த்தையை விட்டுட்டு சரி எனக்கு ஒரு லைன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த லைன் நான் கிராஸ் பண்ணவே மாட்டேன்.
ம்
எனக்கான விஷயங்கள் வந்து உங்களை வந்து ஹர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா உடனேவே நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்கேன், அந்த பர்சன் கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் அதை நான் ரிப்பீட் பண்ணதே இல்லை அப்படிங்கிறதையும் விக்ரம் வந்து மென்ஷன் பண்ணுவார்.
ஓகே. அதே தான் வந்து நேற்று விக்ரமும் சொல்லுவார், பார்வதி கிட்ட உங்ககிட்ட ஒரு விஷயம் ஒன்று பண்ணாது உனக்கு பிடிக்கலன்னு சொன்ன அடுத்த செகண்ட்ல இன்னி வரல அது மாதிரி ஏதாவது ஒரு ஜோக் உங்ககிட்ட அடிச்சிருப்பனா, அந்த லைனை நான் கிராஸ் பண்ணியிருப்பனா அப்படின்னுவாரு.
அதேதான்,
அது மட்டும் கிடையாது, நேற்று வந்து யோ வந்தா வாங்க இல்லைன்னா போய் சாவுங்கடான்னு பொதுவாக ஜென்ரலைஸாக சொன்னது வந்து நீங்கள் எப்படி சாவுங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த வார்த்தை எடுத்துட்டு வருவாங்க.
அவ்வளோதான்.
நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யார் வந்து ப்ரைடாக சுற்றுறாங்களோ, யார் வந்து ஃபோக்கஸ் உழுதோ, முதல்ல வந்ததுமே வந்து திவ்யா வந்து ஃபோக்கஸ் உழுதுமே இல்லவே இல்லாத திவ்யாவை இருந்து இவங்க பேசுனாங்கன்னு பச்சையாக போய் சொன்ன ஒரு பொண்ணு தான் வந்து வியன்னா.
ஆ ஆமா, எஸ், கரெக்டு கரெக்டு.
இது கேம் பிளானேவாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக மாட்டினீங்கன்னா உங்களுடைய கிரெடிபிலிட்டி, உங்களுக்கான ஒரு இது இருக்கு இல்லையா,
ஆ ஆமாம் சார், கிராட்டிடியூட்
கிராட்டிடியூட், அந்த கிராட்டிடியூட் போயிடும். அந்த கிராட்டிடியூட் தான் எல்லாமே.
இதுல
அந்த கிராட்டிடியூட் போயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ உயரங்களை தொட்டாலும் இதுதான் பேசும் நாளைக்கு.
அதுதான் மேட்டர்.
இன்னைக்கு கேமுன்னு சொல்லி ஒருத்தர் அழ வைக்கிறீங்க, அந்த அழ வைக்கிறது நியாயமான காரணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது வந்து நீங்கள் சதி செயல் செய்து பண்ண வைக்கிற விஷயம்.
ஆ
அந்த பண்ண வைக்கிறதுக்கு வந்து எந்த இடத்துல பாயிண்ட் பிடிச்சிங்கன்னா அவங்க வந்து ஃபைனல்ஸுக்கு வருவார். அதுவும் இல்லாத பார்வதியோட நிப்புன்னு அவர் சொல்லிட்டார்.
எஸ்.
இந்த பக்கம் வினோத்துக்கு ஆதிரை பேசியாச்சு.
ம் ம் ம்
இப்போ இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வேணும், அதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அதை எட்டு வந்து அழ வச்சதுலேருந்து சொல்லி எல்லா விதத்திற்குமே இவரும் வந்து ஒரு சாதாரண ஆளு நிறுவனத்துக்கு தான் அந்த விஷயத்தையே அவங்க பண்ணாங்க வியன்னா.
கண்டிப்பாக. ஆமா, கண்டிப்பாக.
இதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லிடுறேன்.
ஏன்னா சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை நீங்கள் சொல்லி முடிங்களா? நீங்கள் சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஏன்னா இதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடியோ இல்லை 3 நாள் முன்னாடியோ ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து அதே மாதிரி அவரை வந்து தள்ளி விட்டாரு, அந்த கதவை சாத்திட்டு நின்றுட்டார்ல, அந்த விஷயத்துக்கு ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
அதை வந்து திரும்ப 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 ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு அழ விட்டதும் பார்த்தீங்கன்னா வேணாதான். அதுக்கும் அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுவார், அழுவார்.
வருத்தப்படுவார். ம் ரைட்.
சரிங்களா?
இது வந்து ஒன்றா இதுக்கு முன்னாடி இல்லைங்க, அவங்க அப்படி கிடையாது.
ம்
விக்ரம் இந்த மாதிரி வாயெல்லாம் விட்டதுனால இல்லை. இதை விட வியன்னாவுக்கு அடிமையாகவே இருந்த சுபிக்ஷா, நான் சொல்ல வர்றது வியன்னாவுக்கு அடிமையாகவே இருந்த சுபிக்ஷா தலைவர் பதவிக்கு வந்துடவே கூடாது அப்படின்றதுல ரெண்டாம் நம்பரில் வைக்கும்போது அதை முதல்ல எதிர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வியன்னா தான்.
ம் வேணாதான். ஓகேவா?
ஏன்னா தனக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும், தனக்கு மேலே ஒருத்தவங்களும் போயிடக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அது ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுக்கு டிசர்விங்கே கிடையாது, நான் ஆறாவது இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு இவங்க என்னென்னோ பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்மா,
இப்போ நான் இந்த வியன்னாவையும் சுபிக்ஷாவையும் கம்பேர் பண்ணும்போது சுபிக்ஷா வந்து பாட்டு எழுதுறாங்க, ஏதோ ஒரு பி பாக்ஸோ கூர் பாக்ஸோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று செய்கிறாங்க.
விஷயங்கள் பண்றாங்க.
நீங்கள் இதுவரை என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ என்னன்னா எஃப்ஜே தான் சொல்லுவார், ஏங்க ராதா வேஷம் கொடுத்ததுக்கப்புறம் சூப்பராக தமிழ் பேசுகிறாங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்குது. அப்போ எப்படி வருது இங்கேருந்து?
அதேதான்.
அப்போ இது எல்லாமே போலித்தனங்கள் தானே. இது ஒன்று ரைட், இதெல்லாம் விட்டுடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே மாதிரி தலைவர் டாஸ்கில் வந்து அவங்க நிற்பாங்க. ஆக்சுவலி சுபிக்ஷா அந்த கம்பியெல்லாம் நிற்கிற போதையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அவங்களுக்கு.
யாரு? சுபிக்ஷா நிப்பாங்க. ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட இருக்கிறவங்க தான் அவங்க ரொம்பவும் கார்னர் பண்ணுவாங்க. கூட இருக்கிறவங்க வளர்ந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. முக்கியமாக விக்ரம் வந்து ஃபைனல்ஸ் போறாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் மேலே ஒரு அக்யூசேஷன் வைக்கணுன்றதுக்காக வச்சது.
ஆ
ஏன்னா ஆதிரை கரெக்டாக வச்சுட்டாங்க.
எஸ்.
ஏன்னா நீ வினோத் வினோத் நீ அப்படி ஒன்றும் அவர் நல்லவர் இல்லைன்னு சொல்லி முடிச்சாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அப்படியே வார்த்தைங்க வந்து விட்டாங்கன்னு சொல்லி இவரை பிடிச்சாங்க இவங்க. அதேதான். ம்
அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்ததுன்னா, போன வாட்டி விளையாடின அவங்க பேர் என்ன ஜாக்கி, ரெண்டு இதில் பேசுவாங்க, ஒரு மாதிரி குரல் மாற்றிக்கெல்லாம் பேசுவாங்க.
ம் ம்
அவங்களோட குரலே வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
இப்போ கூட இப்போ கிளிப்ஸில் கூட வந்தாங்க சௌந்தர்யாவா?
ஆமாம். சௌந்தர்யா Soundarya Soundarya bakery bakery Aishwarya bakery.
சௌந்தர்யா தானே? இப்போ bakery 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 ஆ ஆ Aishwarya bakery.
So அதான் அவங்கள மாதிரி தான் அவங்க ட்ரை பண்ணாங்க.
ம்
முக்கியமாக சார், என்னோட ஃப்ரெண்டே அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க.
உங்கள் ஃப்ரெண்ட் யாருங்க மேடம்? நிறைய friend இருக்கா உங்களுக்கு?
BP B BP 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 B square.
லட்சோப லட்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. BP, ஆமாம் பிபி, பிபியா? பிபி வந்துடுச்சா உங்களுக்கு?
ஓ, பிபி வேறு, பிபி வேறு. ஓ பி ஸ்கொயர் இருக்கா இல்லையா?
ஓ பிபி பிபி ஆ ரைட்டு. ம்
ஸோ அவரையே வந்து இவங்க வந்து இது பண்ணலான்னு பார்த்தாங்க.
ம் பிகி பி.
ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் ஆமாம் பிகிபி கொஞ்சம் வந்து அவர் வந்து க்யூட்டாக ஏதாவது ரியாக்ட் பண்ணால் அவர் வந்து மாறிடுவாருங்கிறதுக்காக போய் போய் அவர்கிட்ட போயிட்டு பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படிலாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
ஓகேங்களா? இந்த க்யூட்னஸ், நான் இது ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த க்யூட்னஸாக ஃபஸ்ட்டு அவங்க வந்து பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மாதிரி பண்ணுறது, வேற ஒருத்தவங்களோட ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வச்சுட்டு தான் அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ம் பண்ணாங்க. ம் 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 ம்
அதனால தான் அந்த தமிழே அவங்களுக்கு நல்லா தமிழ் வரும், நம்மள மாதிரி சரளமாக பேசுவாங்க. ஆனால் அவங்க பேசும்பொழுதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிற மாதிரி தான், ஏரோஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்தாங்க.
ம்
தமிழ்நாட்டில இருந்து தான் போயிருக்காங்க. But doesn't make any difference இல்லை.
ம்
அப்படி சரி ஓகே, அதை விட்டுருவோம்.
ஓகே.
அதன் பிறகு அவங்க சுபிக்ஷாவை இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை செலக்ட் பண்ணதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, சுபிக்ஷா மாதிரியான ஒரு பின்புலத்திலேருந்து வந்தவங்க கூட இருந்தால் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட் கிடைக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க சுபிக்ஷாவோடவே இருந்தாங்க.
ம் எக்ஸாக்ட்லி.
அதே போல நீங்க அவங்க சண்டை போட வச்சதா தயாரா இருந்தாங்க.
ஆமாம். இன்னொன்று வேலை சொன்னால் அவங்க செய்யறதுக்கும் அவங்க தயாராகவே இருந்தாங்க. எலைட் ஆளுன்ற இது அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னும் போது சுபிஷாவுக்கு அதில் இருக்கிற உள் குத்து என்னன்னு தெரியாமல் எல்லா வேலையும் செஞ்சாங்க அவங்க.
அதேதான்.
ம்
இதுல நீங்க எஃப்ஜே மேல நிறைய தப்புகள் இருந்தாலுமே நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா வார்த்தை அவங்க வந்து என்ன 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 வார்த்தை சொல்லிட்டாங்க தெரியுமா?
ம்
நான் என்ன மாதிரி ஒரு ஃபேமிலியில இருந்தேன்னு.
ஸ்ட்ரிப்டீஸ் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிப் கிளப்ல இருக்க மாதிரின்றது சொல்லிட்டு போனார்.
ஆமா, அப்படின்னா ஏங்க அதை விட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுதாங்க இப்ப நான் சொல்றேன், எனக்கு அந்த அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும்.
எனக்கு அந்த வார்த்தை தெரியாதுன்னாங்க. அதுதான் மேட்ரு. அப்படின்னா என்னன்னே தெரியாதுன்னாங்க. அதுதான் மேட்ரு.
இதெல்லாம் கூட நம்ம வந்து ஓரளவுக்கு விட்டுட்டோங்க. சரி, கேம் பிளே இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோடவே பழகினாங்க. விக்ரமை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. விக்ரம் வெளியில தெரியுறான்னும் பொழுதே அவர் ஒரு நல்லவர்னா இவங்க ஒரு கெட்டவங்க மாதிரி அவரை வந்து எதிர்க்கணும், அவர்கிட்ட வந்து ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சு நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து தெரியணும் அப்படிங்கறது தான் அவங்களுடைய இயல்பாவே இருந்துட்டு இருந்தது.
ம்
இந்த இதுலதான் அவங்களுடைய என்ன சொல்றது, ஃபுல்லா வன்மத்தினுடைய உச்சம்.
வன்மத்தினுடைய உச்சம்.
அதாவது பிளான் பண்ணி பண்ண ஒரு விஷயத்த
அதாவது நீ போய் சாவு, நீ போய் செத்து தொலை அப்படிலாம் சொல்லியிருந்தா நீங்க தாராளமா இதுக்கு வந்து நீங்க அது வந்து குழுவாக சொன்ன விஷயங்க. அது கெட்ட வார்த்தை கூட கிடையாது தனியாது.
அதேதான்.
அது வந்து கோபத்தோட வெளிப்பாடாக சொல்லிட்டு வர்றது அப்படின்ற மாதிரி.
எப்படி சாவுன்னு சொல்வீங்க அப்படின்னாங்க. சரி, அது கூட பரவாயில்ல,
மேம் எனக்கே பயமா இருக்கு மேம். பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பர்ஃபார்மன்ஸில் வேற லெவலில் போயிட்டு இருக்கீங்க.
ஜாக்கிரதை. சரியா?
ம்
சரி, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த சாவுன்றதை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க.
ம்
ஏங்க நீங்க எல்லாமே பிளான் பண்ணி நீங்க வச்சு அதை எடுத்துட்டு வந்த உள்ள துணியை வச்சுட்டு எடுத்துட்டு வந்த விஷயத்த அது உள்ளர கைவிட்டு பார்த்தாரான்னு கேட்டு நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த
ம் ஆக்சுவலி இது 600 ரூபா தான் சொன்னாங்களா? அது 600 ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. அவர் என்ன எடுத்து வந்து தானே வைக்கச்சாரு, அவர் என்ன கைவிட்டு பார்த்தா எடுத்து வந்து வச்சாரு, யார் யாருதுன்னு. அதுக்கு ஒரு உமன் கார்டுங்க. அதுதாங்க அந்த விமன் கார்டு.
அதுதான் எல்லாத்துக்கும்.
எப்படி நீங்க உங்களோட பழகிறதுக்கே பார்க்கறதுக்கே பயமா இருக்குது.
ஏன்னா நீங்க அதை எடுத்துட்டு வந்தீங்க. சரி, ஒருத்தவங்க காப்பாத்துறாங்கன்னு சொல்லி நீங்க அவர் பேர்ல அவர் மேல வச்சது எல்லாமே விமன் கார்டு ஜாக்கி. இதுக்கு முன்னாடியும் அவர் பேர்ல விமன் கார்டு தான் வைப்பாங்க.
ஆமா ஆமா, ஜோக்குன்ற போர்வையில அசிங்கமா பேசுறாருன்ற மாதிரி தான் வந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் ஏதோ வந்து பேசுறாரு, அதேதான் அந்த மாதிரி.
ஆக்சுவலி எல்லை மீறிய பேச்சு இருக்கு, அது எல்லாரையும் காயப்படுத்துது அப்படின்ற மாதிரி சொன்னார். இவர் உடனே யோக்கியமா இது ஜோக்குன்றதே வந்து இன்னொருத்தவங்களை வந்து ஒரு இன்னொரு சூழல் நின்று பார்க்கணும், அது வந்து இன்னொருத்தவங்களை வந்து பண்ணணும் அப்படின்னு இவ்வளோ பேசினார். இதுக்கான ஒருத்தலாம் கிடையாது. ஆமா,
அதுல எனக்கு பெரிய ஆச்சரியமே எங்க, ஒரு பிளான் எல்லாம் பண்ணிட்டு அதை முத நாள் நீங்க வந்து டாஸ்க்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல, பிரச்சனையே இல்லை. ஆனா மறுநாளும் விக்ரமுடைய பெயர் தான் வெளியில தெரியுது அப்படிங்கிறதுக்காக அழகா எடுத்துட்டு வந்து அதே விஷயத்த நீங்க விக்ரமோட கோத்து உள்ள போய் உட்காந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, எல்லாரும் இப்ப விக்ரம் அழறாங்கன்னு சப்போர்ட் பண்ண வராங்க, அப்ப நான் தப்புன்னு ஆயிடும் இல்லைன்றத எப்படி உங்களால ஒரு கேள்வியா கேட்க முடியுது? நீங்க தான்
இன்னைக்கு நீலக்கண்ணீர் வடித்த வேணான்னு ஆயிடுச்சுல்ல.
அவ்வளவுதான், முடிஞ்சுது. அதேதான்
ஒரு சிறிய இடைவேளையோடு அழுகையோடு 2 நிமிஷம் கழிச்சு வரேன்ட்டு போறாரு அவரு.
வரன்ட்டு போறாரு அவரு. அதேதான். இதுல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா ஒரு பழி சொல்லுவாங்க யாரு மேல.
அழறவங்களை வந்து நம்பவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. எமோஷனல் அழறது வேற, காரியத்துக்கு அழறது வேற. இதுல வந்து ரம்யாவும் வியன்னாவும் நிறைய இடத்துல இந்த பிளேவை பண்றாங்க ஆக்சுவலா.
அதேதான். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எங்க வந்து கண்டுபிடிச்சோம் இன்னொரு ஒரு இடத்துல வேணா இந்த மாதிரி பண்றாங்கன்னா, வினோத் வந்து நாக்கு துருத்தி ஏதோ சொன்னாருன்னுவாங்க.
ஆமா, அவங்க நாக்கு அது மாதிரி கரெக்டா பாயிண்ட் வச்சு பண்ணுவாங்க. செய்யவே செய்யாதது ஏங்க அவர் செய்யவே இல்லைங்க.
அத நீங்க
அதே தான் ஆதிராவும் பண்ணுவாங்க, அதே ஆதிராவும் செய்வ சொல்லுவாங்க ஆக்சுவலா.
அதேதான், அங்கேயும் அதேதான் ஆதிரையும்.
ம்
சோ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அவர் அந்த இடத்துல அதை செய்யவே இல்லை, செஞ்சதை கூட இவங்க பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா அவர் இப்படி வந்து ஹார்ஷூ ஃபார்மேஷன்ல உட்கார்ந்துருக்காங்க.
ம் ம் ஆமா,
அப்ப அவர் இங்க உட்கார்ந்துருக்காங்க, இவங்க இங்க உட்கார்ந்துருக்கிறப்ப
அவர் அந்த பக்கம் பண்ணதை இவங்க பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஒரு ஷார்ட்டை வேற எடுத்து போட்டிருந்தாங்க, இங்க எங்க ஒரு பார்த்தேங்க அப்படின்ற மாதிரி.
அதேதான் பார்த்தாங்க அப்படின்றது. அப்ப
எல்லா இதை வந்து நம்ம என்னன்னா வினோத்துடைய வந்து கோபத்துல செஞ்சிருக்கலாம் கூட நம்ம நம்பும் போது ஆளே கிடையாது. திவ்யா இருந்து பேசி என்னை அப்ப வந்து அவங்க கரெக்டா சொன்னாங்க, ஏய் நான் அங்கதான் இருந்தேன், எது எப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இல்லை எனக்கு தோணுச்சு.
இல்ல ஜாக்கி, இது சாரி திவ்யாவா அவங்க பேரு, திவ்யாவை விட்டுருங்க.
ஆமா
ஆனா இவர் வந்து என்னன்னா கரெக்டா வந்து கேட்பார், எப்ப பாத்தீங்க நீங்க நான் அப்படி செஞ்ச, நான் எங்க செஞ்சேன் நீங்க பாத்தீங்க, இப்ப சொல்லுங்க, நீங்க செஞ்ச மாதிரி நான் எனக்கு தோணுச்சு அப்படின்னு.
ஆமா பாத்தீங்க சொல்லுங்க. எப்படி அசம்ஷன்ல பண்றேன்னு சொல்லுவாங்க.
அப்ப நீங்க அசம்ப்ஷன்ல என்ன வேணா ஒருத்தர் இது இது அதுவுமே பாத்தீங்கன்னா இந்த ஆபாச குறியீடுக்கு ஈக்குவலான வார்த்தை தான் அதான்.
அதில் ஈக்குவலானது தான். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பார்வதி வேணா ஒன்று அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு.
அதேதான். இதை வந்து நீங்க சொல்லும் பொழுது என்ன அப்படின்னும் பொழுது நம்ம அந்த ரிவ்யூலையுமே சொல்லியிருந்தோம், வினோத் மாதிரியான ஆளை பார்த்த உடனே நீங்க ஓ அவர் பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு மனநிலையை வச்சுக்கிட்டு இவங்க இதை பண்ணுவாங்க.
எல்லாத்தோட ஒன்று தெரியுங்களாங்க மேடம், திறமையானவங்களை பார்த்தாலே உங்களுக்கு பயமாக இருக்கும்.
அதேதான்.
திறமையானவங்களை டீக்ரேட் பண்ணுறதுக்கு இவங்க இந்த மாதிரியான கார்டெலாம் எடுத்து வருவாங்க. அது விக்ரம் அண்டு இவர் வினோத், இது எல்லாமே இவங்க வாய் விட மாட்டாங்க, இவங்க ரொம்ப யோக்கியம் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். இவங்க அளவுக்கு வந்து தப்புனா தப்புன்னு ஒத்துக்குவாங்க, இவங்க வந்து நடிக்க மாட்டாங்க.
அதேதான்.
அவ்வளோதான் நான் இங்கே சொல்ல வர்றது.
அதுல நேத்து ஆதிரை பண்ண ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 2 பேர் இருக்கும், அதுல வந்து எங்க 2 பேரை விட வினோத் நல்லா விளையாடுவாரு.
ம் ஆமாம்
அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அவர் விளையாடி இருந்தாரு டாஸ்க்கு.
ஆமாம் ஆமாம், செலக்ட் பண்ண கரெக்டாக கேட்பாங்க.
எதுக்கு நீ ரம்யாவை செலக்ட் பண்ணு கரெக்டா கேட்பாங்க. ஆனா இவங்க ரம்யாவும் அவங்களும் ஆனா பாத்தீங்கன்னா பேசிக்காதவங்க மாதிரியே இருப்பாங்க. அது இன்னொரு ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டுங்க.
டேலண்ட்னா ஐடியாலஜி ஒன்றா இருக்குது, அதே தான் அவங்க டம்முன்னு மயக்கடிச்சு வருது, அதே தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அதேதான். ஓ நீ என்ன சொன்ன,
அப்போ எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தாடிக்கு திணி அழுதுறது, அவ்வளோதான்.
அவங்க மயக்கம், இவங்க அழுதுடுறாங்க, அவ்வளவுதான். உடனே ஆமா நேத்து
ரெண்டு பேருமே அழுவாங்க மேடம், ரெண்டு பேருமே அழுவாங்க. ரெண்டு பேருமே விமன் கார்டு எடுத்து வர மாட்டாங்க ரம்யா. ஆனால் வந்து உடம்பு சரியில்லைன்னு இஷ்யூஸ்லாம் எடுத்து வருவாங்க.
இஷ்யூஸ் இதுல
கஷ்டம் கஷ்டம் எனக்கு இருக்குது, உறவுகளை தேட வந்திருக்கிறேன், அது இதுன்னு அவங்க அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாமா. இதுல எனக்கு நேத்து விக்ரம் சொன்னான், ஏய் நான் பேசிட்டு இருக்கேன்டா, அவ அழறா, அதை அழுது வேற ஒரு பேச்சை மாத்துறா, மாத்திட்டு வேற ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணு கேட்டேன், இதுக்கு தானமா நீ பதில் சொல்லணும்னு வேற ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வராடா. அதுக்கப்புறம் அழுதுட்டு அவ என்ன திடீர்னு அவ போயிட்டா, அப்ப ஆர்குமெண்ட்ல அவ வின் பண்ணிட்டான்னு அர்த்தமா அப்படின்னு. அது கூட சரி நீங்க சொல்லுங்க அப்படி போயிடுவாங்க.
அதுதான் அரோரா சொல்லும், இது மாதிரி ஏதாவது ஒன்று தோத்து போகிற மாதிரி அழுதுட்டு ஓடுறது.
இதுல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரோரா கிட்ட ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அந்த வாரத்துல யாரெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காங்களோ அவங்க பின்னாடியே வந்து போய் அவங்கள வந்து உடனேவே வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு எடுத்துட்டு வந்து அந்த வார்த்தையை படிச்சுட்டு பிரஜன் கிட்ட இதே மாதிரி தான் எடுத்துட்டு வருவாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அதே போல
இல்லை நிறைய இருக்குது, அது போயிட்டே இருக்கும், புகழ பாடிட்டே இருக்க வேணாம். இதோட இந்த புகழை முடிப்போம், அடுத்த வீடியோவில் அதை பேசுவோம்.
ஆமா அதே தான்.
ரொம்ப புகழ் பட்டா நல்லா இருக்காது. இது குறித்த உங்கள் கருத்துக்களை பெருடுங்க தெரிவித்துங்க.
எஸ்,
மீண்டும் வேறு ஒரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice signing off.